நம்ம விஜய் சாருடைய அப்பா வந்து புது படத்துடைய ஆடியோ லான்ச்சில் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, புது டைரக்டர்ஸை பற்றி ரொம்ப ஒரு மோசமாக பேசிட்டார். ரொம்ப மோசமான ஓப்பனாக பேசலை, ஆனால் ஓப்பனாக பேசுகிற மாதிரி தான் பேசிட்டார். ஏன்னா லியோ படத்துடைய டைரக்டர் அப்படின்னு சொல்ல ஒரு டைரக்டர், ஒரு பெரிய டைரக்டர், அவர் வந்து அவருக்கு வந்து அஞ்சு நாள் முன்னாடி நான் ஃபோன் பண்ணேன். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்குது சார், செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த அப்பாவே வந்து பிள்ளைய இந்த மாதிரி பண்ணுற அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு உடனே அந்த டைரக்டர் வந்து சொன்னாராம், சார் நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னாராம். அதுக்கப்புறமா நான் கூப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியை தூண்டுற விதத்தில் இப்போ பேசியிருக்காரு நம்ம S A C. என்ன ஆக போகுது தெரியல. ஏன்னா விஜய் வந்து விஜய் மக்கள் இயக்கம் கட்சி ரெஜிஸ்டர் அது இது இந்த வேலைங்கள்லாம் வந்து ரெடி பண்ணின்னு இருக்காங்க. என்ன ஆக போகுது தெரியல. இவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கும் அதுக்கும் வந்து ஏதாவது எஃபெக்ட் இருக்குமா? ஒரு வேளை ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விஜய்க்கும் அவங்க அப்பாவுக்கும் இருக்குமா? ஏன்னா முன்னாடி நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்திருக்கு. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால இவர் வந்து அதுக்கு முன்னோடியாக இப்போ இது மாதிரி பேசியிருக்காரா, இதுக்கப்புறம் வேறு ஏதாவது விஷயங்கள் இவர் வந்து பேசுவாரா அப்படின்னு தெரியல. அதுலேயும் வந்து மெயினாக அந்த இன்னொரு விஷயமும் சொன்னார், வேறு ஒரு டைரக்டரை பற்றியும் சொன்னார். வேறு ஒரு டைரக்டர், அதான் துப்பாக்கி படத்துடைய டைரக்டர், அவர்கிட்ட வந்து இந்த ஸ்லீப்பர் செல்னா என்னதுன்றது சாதாரண மக்களுக்கு புரியுமா சார் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு வார்த்தை கேட்டேன். அந்த ஒரு வார்த்தைக்காகவே அவர் வந்து ஒரு சீனை வச்சிருப்பார், ஒரு சீனை வச்சார் அந்த படத்தில், ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணார் அப்படின்ற மாதிரி. அதாவது லியோ படம் நம்ம லோகேஷை தான் வந்து ரொம்ப இது பண்ணி பேசிட்டார். ஆனால் அவர் சொன்ன மெசேஜ் என்னமோ கரெக்டு தான். அந்த காலத்தில் வந்து வில்லன் அப்படின்றவன் தான் வந்து நிறைய பேரை சாவடிப்பான். இப்போ வந்து ஹீரோ தான் வந்து சாவடிக்கிறான். ஹீரோ சாவடிக்கிறத வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம், நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னது தப்பு தான், நம்ம ஆடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்க வேணாம். மக்கள் வந்து அந்த மாஸ் அந்த இதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, நல்ல விஷயங்களை வந்து காட்டுங்க அப்படின்றாரு. நல்ல விஷயங்களை இப்போ வந்து விஜயுடைய அந்த இப்போ திருப்பாச்சி இல்லை அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே வந்து அது அந்த அந்த ரூட்டுக்கு தான் போயிடுச்சு. அதாவது ஒரு சாவடிக்கிறோம், சாவடிக்கிறது வந்து ஒரு கெட்டவனை சாவடிக்கிறோம், ஒரு கத்தி எடுக்கிறோம், கத்தி எடுத்து ஒருத்தனை குத்துறோம், எதுக்காக குத்துறோம் அப்படின்ற ஒரு ஒரு லாஜிக் ஒன்று இருக்குது. அந்த லாஜிக் இருக்கிறதுனால தான் வந்து ஹீரோ இல்லை வில்லன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து அதை பிக்கப் பண்ணினார். விஜயும் அஜித்தோ இல்லை தனுஷோ இல்லை சிவகார்த்திகேயனோ எல்லாருமே வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆளுங்களை சாவடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வில்லனாக வந்து காமிச்சது இந்த லோகேஷுடைய இந்த படத்தில் வந்து ஃபுல்லாக வில்லனாகவே காமிச்சிட்டாங்க. ஆனால் அஜித்தோட லாஸ்ட்டு படம் கூட அதே மாதிரி தான் இருந்தது. அவர் வந்து ஒரு வில்லனாக தான் கட்டுறாங்க. அவர் வந்து ஒரு அண்டர் வேர்ல்டில் இது பண்ணுற மாதிரி தான். இல்லை மங்காத்தா படத்துலையும் அவர் அண்டர் வேர்ல்டு இது தான், தப்பான ஒரு வேலை தான் செய்கிறாரு. ஐநூறு கோடி அடிக்கிறாரு. ஆனால் அந்த ஐநூறு கோடி அடிக்கிறது வந்து அது வந்து அவர் நெகட்டிவ் கேரக்டர் தான். ஆனால் வந்து அதை பாசிட்டிவாக மக்கள் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு ஹீரோ பண்ணுறதுனால. எந்த ஒரு இதில் இப்படி பேசினாருன்னு தெரியல, எந்த ஒரு உணர்ச்சியில் எப்படியோ வந்து ப்ராப்ளம் ஏதோ ஒன்று க்ரியேட் ஆகிறதுக்காக அது வந்து பாய் லைன் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.